இன்புற்று வாழ்க. வணக்க மக்களே. என் மாணாக்கர்களுக்கும் மற்றுமுள்ள என் உறவுகளுக்கும் எனது மனமார்ந்த காலை வணக்கத்தை பணிவன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன் மக்களே. இந்த கால வேளையில உங்களுக்கு நல்ல அருமையான நல்ல ஒரு மருந்து, நல்ல அற்புதமான மருந்து ஒன்று உங்களுக்கு சொல்லான்னு இருக்கிற மக்களே. அந்த மருந்து என்ன மருந்துன்னா இன்னைக்கு சொல்லிடுறேன், நாளைக்கு அது செய்முறை. இன்னைக்கு மருந்தை சொல்லிடுறேன். அந்த மருந்து எப்படி செய்யணும், என்ன பண்ணணும், எங்க என்ன பண்ணணும், அது என்ன மருந்து மக்களே. நம்ம கண்ணுக்கு தெரியாத வயிற்று உள்ளார பெரிய கட்டிகள் புறப்பட்டால் ஆம்பல் என்று சொல்லக்கூடிய கட்டி, அந்த கட்டி வயிற்றுல எவ்வளோ பெரிய பெரிய கட்டியெல்லாம் அகற்றுவாங்க, ஆப்ரேஷன் பண்ணி எடுப்பாங்க. அந்த பேர்பட்ட பெரிய கட்டிகள்லாம் ஆப்ரேஷனே இல்லாம எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல ஒரு மருந்து மக்களே. உங்களுக்கு நான் வந்து அதை தெளிவாக நான் சொல்லணும், சொல்லிக் கொடுக்கணுங்கிறத வந்து உங்களுக்கு நான் கடமைப்பட்டிருக்கிற மக்களே. அந்த வயிற்றுல இருக்கிற கட்டியை நீங்கள் அதை எடுக்கணும்னு சொன்னால் பயங்கரமான லட்சக்கணக்கான பணம் செலவு பண்ணணும். அதிகமாக செலவு இல்லாமலே மக்களே ரொம்ப சர்வசாதாரணமாக உங்கள் உழைப்பு ஒரு 1000 ரூபாய்க்குள்ளாரியே அந்த மருந்தை செய்து நீங்கள் பிடிச்சிக்கலாம் மக்களே. நல்ல ஒரு அருமையான நல்ல ஒரு மருந்து மக்களே. அந்த மருந்து எப்படி என்னன்னு சொல்கிறேன், கேட்டுக்க மக்களே. ஒரு அரை கிலோ வெடியுப்பு வாங்கிட்டு வந்துருங்க மக்களே. நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் வெடியுப்பு. ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வாங்க. அரை கிலோ வாங்கிட்டு வந்து அதில் ஒரு 3 படி தண்ணி, 3 படி அல்ல 4 லிட்டரு தண்ணி அதில் ஊற்றி நன்றாக அந்த வெடியுப்பை கரைச்சிடுங்க மக்களே. நன்றாக வெடியுப்பை நன்றாக கரைத்து ஒரு நல்ல ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி வச்சுக்கங்க. சுத்தமான தண்ணி, நல்லா மினரல் வாட்டர் எடுத்துங்க, இல்லைன்னா மழை தண்ணி எடுத்துங்க, இல்லைன்னா பனி தண்ணி எடுத்துங்க. இந்த 3 தண்ணியில் ஏதாவது ஒரு தண்ணி எடுத்து மக்களே அந்த வெடியுப்பு அரை கிலோ வெடியுப்பெல்லாம் எடுத்து ஊற்றுருங்க. அதை ஊற்றி நன்றாக கரைச்சி சுத்தமாக அதை எடுத்து வடிகட்டி எடுத்து நல்ல ஒரு பாத்திரத்தில், ஒரு மண் பாத்திரத்தில் வச்சு அப்படியே சரிதீயாக அப்படியே எரிச்சுக்கிட்டே வாங்க மக்களே. நல்லா எரிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் வற்றி அப்படியே வந்து ஒரு 1 லிட்டரு 1.5 லிட்டரு தண்ணி வர்ற பக்குவத்துக்கு வந்துட்டா அந்த உள்ளார இருக்கிற அந்த தண்ணி கொதிச்சு கொதிச்சு அதனுடைய அந்த வெடிப்பு அந்த தண்ணியாகப்பட்டது ஒரு குச்சை எடுத்து அப்படியே நீங்கள் அதை எடுத்து தொட்டு நம்ம நகத்து மேலே வச்சிங்கன்னா போதும் மக்களே. வச்சிங்கன்னா நல்லா ஒரு துவரம் பருப்பு மாதிரி நன்றாக துவைந்து விடும். துவரம் பருப்பு மாதிரி நன்றாக துவைந்து விடும் மக்களே. அது நல்ல ஒரு பதத்துக்கு வந்து விட்டதுன்னு அர்த்தம். அந்த சமயம் பார்த்து அதை கீழே இறக்கி வச்சிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரத்துலேருந்து 12 மணி நேரம் வரைக்கும் அப்படியே ஆறி போய் அப்படியே இருந்ததுன்னா மக்களே, அப்படியே அந்த உப்பு வந்து அப்படியே கம்பி கம்பியாக கம்பி கம்பியாக அப்படியே நிற்கும் அந்த உப்பு மக்களே. உப்பு பூத்த மாதிரி கம்பி கம்பியாக நிற்கும் மக்களே. அந்த மாதிரி ஒரு 5 முறை சுற்றி வைத்துக் கொள்ளுங்கள். 5 முறை அதே போல் தண்ணி விட்டு அதுவே அதே அளவுக்கு தண்ணி விட்டு திரும்பவும் காய்ச்சி திரும்பவும் எடுத்து இந்த மாதிரி ஒரு 5 முறை நீங்கள் காய்ச்சி அதை எடுத்து வச்சுட்டீங்கன்னா மக்களே, அடுத்தபடியாக அதில் எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுக்கங்க. ஒரு 50 கிராமு அந்த வெடியுப்பு எடுத்துங்க. 50 கிராமு வெடியுப்பு மக்களே. அதில் சீனம், சீனம்னா உங்களுக்கு படிகாரம், அதான் சீனா கல்கண்டு இல்லையா, சீனம்ங்கிறது வந்து அது படிகாரம் தான் மக்களே. அதுக்கு பேர் சீனம்னு பேர். அதனுடைய சுவை வந்து புளிப்புத்தன்மை கொண்டது. அந்த சீனம் புளிப்புத்தன்மை கொண்டது. இப்போ வெடியுப்பு 50 கிராம்னா சீனம் வந்து 100 கிராம் எடுத்துக்கணும் மக்களே. சீனம் 100 கிராம் மக்களே. அந்த 100 கிராமு அந்த சீனத்தையும் அந்த வெடியுப்பு அது மூன்றையும் ஒன்றாக போட்டு நல்ல ஒரு சட்டியில் அடுப்பில் ஏற்றி நன்றாக அதை பொறுமையாக நிதானமாக அதை எரிக்கணும் மக்களே. நன்றாக அதை எரித்து நல்ல தீய நல்லா கொடுங்க, காடை தாளாரமாக கொடுக்கலாம். அதெல்லாம் வந்து அப்போ அந்த வெடியுப்பு அந்த பத்தி எரியாது. ஏன் கேட்டால் வெடியுப்பு வந்து அதை நீங்கள் வச்சிருக்கிறத வந்து படிகாரத்தில் வச்சுருக்கீங்க, அந்த படிகாரம் விடாது. அந்த படிகாரமும் வெடியுப்பும் நீங்கள் சேர்த்து அப்படியே அதை உருக்குனா நன்றாக வெள்ளையாக அப்படியே வெளுத்து சட்டியில் அப்படியே இருக்கும் மக்களே. அந்த மாதிரி ஒரு கட்டத்தில் நன்றாக நல்ல ஒரு கத்தி, நல்ல ஒரு இரும்பு அதால் எடுத்து ஒரு தோசை திருப்பியால் அந்த நல்லா அப்படி பூத்து மாதிரி இருக்கும். அந்த பூத்ததை அப்படியே எடுத்து ஒரு பேப்பரில் எடுத்து அதை போட்டுடுங்க மக்களே. அடுத்தபடியாக என்ன செய்கிறீங்கன்னு கேட்டீங்கன்னா, திரிகடுகு மக்களே, அதை எடுத்து தனியாக அப்படியே எடுத்து வச்சிருங்க. நல்லா நைஸாக பவுடராக அரைச்சிடுங்க. திரிகடுகுன்னா சுக்கு, மிளகு, திப்பிலி. அது இதுலேயே மக்களே ஒரு 50-50 கிராமு வாங்கிக்கிங்க. சுக்கு 50 கிராமு, மிளகு 50 கிராமு, திப்பிலி 50 கிராமு மக்களே. அந்த 3 பொருளும் அதை வாங்கி அதை ஒன்றாக எடுத்து போட்டு நல்லா நல்ல சீராக அதை வந்து தனியாக அப்படியே லைட்டாக ஒரு வறுத்துருங்க. ஒரு வறுத்துட்டு அதையும் நன்றாக இடித்து நல்லா பவுடர் ஆக்கி அந்த பவுடரை மக்களே இது பத்திரப்படுத்திட்டு அந்த திரிகடுகு ஒரு 3 விரலால் எடுத்து, ஒரு பெரு விரல கூட எடுத்துங்க, ஒரு 4 விரலால் எடுத்துக்கங்க திரிகடுகு சூரணத்தை. இதை வந்து ஒரு 3 விரலால் எடுத்துக்கங்க. இந்த பற்பத்தை, என்ன பற்பம்? வெடியுப்பு சுண்ணம். இந்த படிகாரமும் வெடியுப்பும் எடுத்து அந்த சுண்ணம் தனியாக அதை அரைச்சி தனியாக பாட்டு அதில் ஒரு 1/2 கிராம் அளவுக்கு அதை எடுத்துக்கங்க. இந்த திரிகடுகு சூரணம் அது 2-3 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்து ஒன்றாக கலந்து காலை மாலை 2 நேரமும் அப்படியே போட்டு சுடு தண்ணி விட்டு வாயில் குடிச்சிருங்க மக்களே. மொத்தம் 3 நாளைக்கு 6 வேளை நீங்கள் வந்து அந்த வெடியுப்பு சுண்ணத்தை நீங்கள் திரிகடுகு சூரணத்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா வயிற்றுல எப்பேற்பட்ட கட்டிகளாக இருந்தாலும் ஆம்பல், நீர் ஆம்பல்னு சொல்லுவாங்க. இப்படி மாதிரி வந்து உள்ளார பெரிய பெரிய கட்டி கட்டி ஒரு பெருசு பெருசு பெருசாக இருக்கும், கட்டியெல்லாம் உள்ளார வளர்ந்துடும். அதெல்லாம் மக்களே எல்லாமே சரியாயிடும் மக்களே. நீங்கள் பல லட்சங்கள் கொடுத்து நீங்கள் அதை சரி பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது மக்களே. நல்ல ஒரு அற்புதமான நல்ல ஒரு மருந்து மக்களே. உங்களுக்கு இந்த காலை நேரத்தில் சிறப்பாக நான் சொல்லியிருக்கேன் மக்களே. யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா என் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் மக்களே. நான் வந்து உங்களுக்கு நான் வந்து தெளிவாக நான் கொடுக்கணும், வீட்டுக்கு ஒருத்தரை மருத்துவர் ஆக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ஒரே நோக்கங்கள் மக்களே. நான் சொல்லியிருக்கிறது சின்ன ஒரு குழந்தை கூட செய்யும் இந்த பொருளெல்லாம் கடையில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மருந்து மக்களே. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இதை வாங்கி நான் சொன்ன மாதிரி செய்து நீங்கள் சாப்பிட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு வயிற்றுல எப்பேற்பட்ட கண்ணுக்கு தெரியாத வயிற்று உள்ளார இருக்கிற கட்டியெல்லாம் கரைஞ்சி நல்ல மனிதனாக வயிற்று வலிகள்லாம் தீர்ந்து விடும் மக்களே. நல்ல ஒரு அற்புதமான வெடியுப்பு சுண்ணம். இந்த மருந்து தீராத வயிற்று வலியும் தீரா வயிற்றிலே இருக்கிற கட்டி ஆமல் நீராமல் போக்குவரத்து சம்பந்தப்பட்ட அனைத்துக்குமே நல்ல ஒரு அற்புதமான மருந்து மக்களே.
இந்த மருந்தை நீங்களே செய்துக்கலாம். வீட்டுக்கு ஒருத்தர் மருத்துவர் ஆகலாம். என்னுடைய மருந்தை என்னுடைய வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்டிக் பண்ணாத நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு புரிதல்கள் நன்றாக இருக்கும் மக்களே. நல்ல ஒரு அருமையான இந்த ஒரு காலை நேரத்தில் இன்று குருவாரம். குருவாரம்னா இன்று குரு பூசம். இன்னைக்கு வடலூர் மாச பூசம் எல்லாமே சிறப்பாக எல்லாம் ஆகிவிட்டது மக்களே. நன்றாக இதை கவனித்து பாருங்கள் மக்களே. நன்றாக புரிதல்கள் நன்றாக இருக்கும். நன்றி, வணக்கம் மக்களே. சந்தோஷம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி போற்றி வாழ்க வாழ்க மக்களே. வணக்கம். சரி.